கோடை காலம் வந்துவிட்டாலே நினைவுக்கு வரும் பழங்களில் தர்பூசணி முதன்மையானது. சுவையான குளிர்ச்சியான தர்பூசணி பசியை அடக்குவதோடு மட்டுமல்லாமல் உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்குகிறது. தர்பூசணியில் உள்ள சத்துக்கள் மற்றும் அதன் மூலம் கிடைக்கும் டாப் டென் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி முழுமையாக இப்போது பார்க்கலாம். தர்பூசணியில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேல் நீர்ச்சத்து உள்ளது. மேலும் இதில் vitamin A, vitamin C, potassium, magnesium, anti ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் அமினோ அமிலங்கள் நிறைந்துள்ளன. கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் உடல் எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு இது சிறந்த உணவு. ஒன்று, முழு உடல் ஹைட்ரேஷன் சீராக வைத்திருக்க உதவுகிறது. தர்பூசணியில் அதிக அளவு நீர்ச்சத்து இருப்பதால் இது கோடை காலத்தில் உடலுக்கு தேவைப்படும் நீர்ச்சத்து குறைவை கட்டுப்படுத்த மிகுந்த உதவியாக இருக்கு. உடலை நன்றாக ஹைட்ரேஷன் நிலையில் வைத்திருப்பது உடல் உறுப்புகள் சீராக செயல்படவும் சருமம் உலராமல் பொலிவுடன் இருக்கவும் முக்கியம். குறிப்பாக உடற்பயிற்சிக்கு பிறகு தர்பூசணி சாப்பிடுவது இழந்த நீரையும் எலக்ட்ரோலைட் சத்துக்களையும் மீண்டும் பெறச் செய்கிறது. இது உடலின் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்கவும் உதவுகிறது. இரண்டு, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தர்பூசணியில் உள்ள லைகோபீன் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இதய நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. இது கொலஸ்ட்ராலின் அளவை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறது. தர்பூசணியில் சிட்ருலின் என்ற அமினோ அமிலம் உள்ளது. இது இரத்த நாளங்களை விரிவடையச் செய்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இதனால் இதயத்திற்கு தேவையான ஆக்சிஜன் கிடைத்து இதயம் சீராக இயங்க உதவுகிறது. மூன்று, சருமத்திற்கு நன்மை பயக்கும். தர்பூசணியில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி சருமத்திற்கு மிகவும் நல்லது. வைட்டமின் ஏ சரும செல்களை புதுப்பிக்கவும் சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கவும் உதவுகிறது. வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. லைகோபீன் சருமத்தை சூரியனின் கதிர்வீச்சிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் தர்பூசணி சாற்றை முகத்தில் தடவுவதன் மூலம் சருமம் ஈரப்பதத்துடன் இருக்கும். நான்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வைட்டமின் சி நிறைந்த தர்பூசணி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது உடலை தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கும். தர்பூசணியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் செல்களை சேதத்திலிருந்து பாதுகாத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகின்றன. கோடை காலத்தில் ஏற்படும் சளி, காய்ச்சல் போன்ற நோய்களை தடுக்க தர்பூசணி உதவும். ஐந்து, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. தர்பூசணியில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமான மண்டலத்தை சீராக வைக்க உதவுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது சிறந்த தீர்வு. நார்ச்சத்து உணவை எளிதில் செரிக்க உதவுகிறது. மேலும் தர்பூசணியில் உள்ள நீர்ச்சத்து குடலை சுத்தம் செய்து செரிமானத்தை மேம்படுத்த. ஆறு, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. தர்பூசணியில் கலோரிகள் குறைவு மற்றும் நீர்ச்சத்து அதிகம். எனவே இதை சாப்பிடுவதன் மூலம் வயிறு நிறைந்த உணர்வு ஏற்படும். இதனால் அதிக கலோரிகள் உள்ள உணவுகளை உட்கொள்வது தவிர்க்கப்படுகிறது. உடல் எடை குறைக்க நினைப்பவர்களுக்கு தர்பூசணி சிறந்த தேர்வு. இனிப்பு சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும் பொழுது தர்பூசணி சாப்பிடுவதன் மூலம் அதை கட்டுப்படுத்த. ஏழு, சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தர்பூசணியில் உள்ள பொட்டாசியம் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கவும் தர்பூசணி உதவுகிறது. தர்பூசணி சாப்பிடுவதன் மூலம் சிறுநீர் உற்பத்தி அதிகரித்து சிறுநீரகத்தின் செயல்பாடு மேம்படும். எட்டு, தசை வலியை குறைக்கிறது. உடற்பயிற்சி செய்த பிறகு தசை வலி ஏற்படுவது சகஜம். தர்பூசணியில் உள்ள சிட்ருலின் தசை வலியை குறைக்க உதவுகிறது. உடற்பயிற்சி செய்வதற்கு முன்பு தர்பூசணி சாறு குடிப்பதன் மூலம் தசை வலி குறையும். இது தசை பிடிப்புகளை தடுக்கவும் உதவுகிறது. ஒன்பது. கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்க. தர்பூசணியில் வைட்டமின் ஏ மற்றும் லைகோபீன் நிறைந்துள்ளன. இவை கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. வைட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்த உதவுகிறது. லைகோபீன் கண்புரை மற்றும் கண் சிதைவு போன்ற கண் நோய்கள் வராமல் தடுக்க. பத்து. புற்றுநோயை தடுக்க உதவுகிறது. தர்பூசணியில் உள்ள லைகோபீன் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுகிறது. இது புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்க உதவுகிறது. குறிப்பாக புரோஸ்டேட் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் வராமல் தடுக்க தர்பூசணி உதவும். லைகோபீன் புற்றுநோய் செல்களின் டிஎன்ஏ சேதத்தை தடுக்கிறது. தர்பூசணியை எப்படி உட்கொள்ளலாம்? தர்பூசணியை நேரடியாக துண்டுகளாக்கி சாப்பிடலாம். தர்பூசணி சாறு செய்து குடிக்கலாம். சாலட்களில் தர்பூசணியை சேர்த்து சாப்பிடலாம். தயிர் அல்லது ஐஸ்கிரீமுடன் சேர்த்து சாப்பிடலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தர்பூசணியை குறைந்த அளவில் உட்கொள்ள வேண்டும். அதிக அளவில் தர்பூசணி சாப்பிடுவதை தவிர்க்கவும். மருத்துவரின் ஆலோசனைப்படி தர்பூசணியை உட்கொள்வது நல்லது. தர்பூசணி ஒரு சுவையான மற்றும் ஆரோக்கியமான பழம். கோடை காலத்தில் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தை அளிப்பதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு நோய்களில் இருந்து நம்மை காக்கிறது. தர்பூசணியை உங்கள் உணவில் சேர்த்து அதன் ஆரோக்கிய நன்மைகளை அனுபவிக்கவும். சரியான அளவு தர்பூசணி சாப்பிடுவதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து விடுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இன்னும் பல பயனுள்ள ஆரோக்கிய வீடியோக்களுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் நாங்கள் உங்களுடன் இருக்க விரும்புகிறோம். ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு கமாண்டுக்கும் நாங்கள் பதில் தருகிறோம். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.